வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலுப்பெறும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உடன் வெளியேறுமாறு நாட்டின் சில பகுதிகளுக்கு அறிவுறுத்தல். தயார் நிலையில் அதிகாரிகள். நிரம்பி வழியும் மகாவலியாறு மறு அறிவித்தல் வரை மூடப்படும் வீதி. தரம் ஆறு சர்ச்சைக்குரிய பாடம் நீக்கம் சபையில் பிரதமர் அறிவிப்பு. கல்வி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள். கயேந்திரகுமாருக்கு எதிரான அர்ஜுனாவின் கடும் விமர்சனம், இடத்தை மாற்றுமாறு சபையில் குழப்பம். வெனிசுலாவில் நடந்ததை இலங்கையில் நடக்கக்கூடும் நாமல் ராஜபக்ச எச்சரிக்கை. கடும் துர்நாற்றத்துடன் நிறம் மாறிய கொத்மலை ஓயாவின் நீர் குவிந்து கிடக்கும் மணலை அகற்றுமாறு மக்கள் கோரிக்கை. தரையிறங்கும் போது விபரீதம், நுவரெலியா ஏரியில் வீழ்ந்த விமானம். சிவனொளி பாதமலை செல்லவுள்ள யாத்ரீகர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. கிளிநொச்சியில் காலபோக நெல் அறுவடை ஆரம்பம், எதிர்பார்த்த விளைச்சல் இல்லை என்று விவசாயிகள் கவலை.
வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது.
இது அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேலும் தீவிரமடைந்து நாட்டை ஊடறுக்கவுள்ள நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு வரலாறு காணாத மழையும் மலை நாட்டிற்கு மண் சரிவு அபாயமும் விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா இன்று விடுத்துள்ள எச்சரிக்கை அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அவரது தகவல்களின்படி யாழ் மாவட்டத்தில் இதுவரை எதிர்கொள்ளாத வகையில் அறுநூற்று ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாக வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டார். இந்த தாழ்வு மண்டலம் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் என்ற மிக குறைந்த வேகத்தில் நகர்வதால் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் நிலைத்து நின்று மழையை கொட்டி தீர்க்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு பின்னர் ஜனவரி மாதத்தில் உருவாகியுள்ள இருபத்தி ஓராவது தாழ்வு மண்டலம் இதுவாகும். இது அண்மையில் தென்பகுதியை தாக்கிய டிட்வா புயலை விட அதிக பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் என்று அஞ்சப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் கணிப்பின்படி ஜனவரி எட்டாம் தேதி முதல் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை சடுதியாக அதிகரிக்கும். இந்த தாழ்வு மண்டலம் நாளை இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இது புயலாக மாறுமா என்பது குறித்து நாளை இரவு உறுதிப்படுத்தப்படும். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மத்திய மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு உயிராபத்தை விளைவிக்கக்கூடிய நிலை மூன்று சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கண்டி மாவட்டத்தின் உடதும்பர, நுவரெலியா மாவட்டத்தின் நில்தண்டகிண்ண மற்றும் வலப்பனை ஆகியன உடன் வெளியேற வேண்டிய பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பதுளை, மாத்தளை மற்றும் மொனராகலை மாவட்டத்தின் பிபில பகுதிக்கு நிலை ஒன்று மற்றும் நிலை இரண்டு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. நிலச்சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தென்படுவதால் ஆபத்தான சரிவுகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயருமாறு புவியியலாளர் டாக்டர் வசந்த சேனாதிர அறிவுறுத்தியுள்ளார். ஏற்படக்கூடிய எந்தவொரு பேரிடரையும் எதிர்கொள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தயார் நிலையில் இருப்பதாக அதன் இயக்குநர் பிரதீப் கொடிப்புலி தெரிவித்துள்ளார். மீட்புப் பணிகள் மற்றும் அவசர தேவைகளுக்காக அனைத்து பிரிவுகளும் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் வெள்ள அபாயம் குறித்து விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். மின்சார விநியோகம் மற்றும் தொடர்பாடல் துண்டிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அவசியமான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலை தொடரும் என்பதால் பொதுமக்கள் வானிலை அறிக்கைகளை தொடர்ந்தும் அவதானிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
கனமழை காரணமாக மகாவலி ஆறு பெருக்கெடுத்து சோமாவதிய சுங்காவில வீதி நீரில் மூழ்கியுள்ளது.
இதன் காரணமாக அந்த வீதியூடான போக்குவரத்து நடவடிக்கைகள் இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர். சோமாவதிய சுங்கவில பிரதான வீதியானது திக்கல பகுதியில் சுமார் இரண்டு அடி உயரத்திற்கு நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வீதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டிருக்கும் என்றும் எதிர்காலத்தில் இந்த வீதியின் நீர்மட்டம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை நேற்று மாலை சோமாவதிய விகாரைக்கு வழிபாடுகளுக்காக சென்ற பக்தர்கள் சிலர் வெள்ளம் காரணமாக திரும்பி வர முடியாத நிலை ஏற்பட்டதை அடுத்து டிராக்டர் மூலம் அவர்கள் பாதுகாப்பாக செல்ல விகாரையின் பிக்குகள் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சர்ச்சைக்குரிய விடயங்களை கொண்ட தரம் ஆறு ஆங்கில பாடப்புத்தகத்தில் உள்ள குறிப்பிட்ட பாடத்தை நீக்குவதற்கு தேசிய கல்வி நிறுவனத்தின் கல்வி ஆலோசனை குழு அனுமதி வழங்கியுள்ளது.
இதற்கான அனுமதி நேற்று வழங்கப்பட்டதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். கல்வித்தரத்தை பாதுகாக்கவும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரசாங்கம் இந்த மறுசீரமைப்பு பணியை முன்னெடுத்துள்ளது. இதன் மூலம் கல்வி முறையில் காணப்பட்ட ஒரு பெரிய குறைபாடு நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையெழுத்திடும் பணியை எதிர்க்கட்சி இன்று தொடங்கியுள்ளது.
தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களில் உள்ள பாடப்பிரிவுகள் மற்றும் பொருத்தமற்ற உள்ளடக்கம் தொடர்பான ஏராளமான பிழைகள் மற்றும் இந்த பிரச்சினைகளை பொறுப்பான முறையில் தீர்க்க தவறியதை கருத்தில் கொண்டு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நாடாளுமன்றில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் கையொப்பமிடும் நிகழ்வு நடைபெற்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நம்பிக்கையில்லா பிரேரணையில் முதல் கையொப்பத்தை இட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்வதற்கான பாராளுமன்ற ஓய்வூதிய ரத்து செய்தல் சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவினால் இந்த சட்டமூலம் இன்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நிறுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாகவே இந்த சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை சீருடைகள் விநியோகம் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் தொடங்கும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் K M G S Nalaka Kaluwewa இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான சீருடைகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி பாடசாலைகளில் முதலாம் கட்ட வகுப்புகள் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி முதலாம் வகுப்பு மாணவர்களுக்கு முறையான கற்பித்தல் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாகும் என்றும் அறிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது நாடாளுமன்ற சிறப்புரிமைகள் மீறும் வகையில் செயல்பட்டுள்ளார் என்று அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கேவலமான கேள்வி குறித்து உள்ளாக்கி இருக்கிறது. ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்றிலிருந்து எனது கதிரையின் வலப்பக்கத்தில் இருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றுமாறும், அதே நேரத்தில் எனது தாயை பற்றியும் என்னை பற்றியும் மிக கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் செய்தது எனது பாராளுமன்ற சிறப்புரிமையை மிகவும் ஆழமாக பாதிக்கிறது என்பதாலும் இது தொடர்பாக ஆராய்ந்து ஒழுங்குபடுத்த ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை சபைக்கு இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பான வினாவினை ஆற்றுப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உடனடியாகவே எனது வலப்பக்கத்தில் இருக்கும் சம்பந்தப்பட்ட நபரை வேறொரு கதிரைக்கு மாற்றி தருமாறும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து இவர் எனது வலப்பக்கத்தில் இருப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் தொடர்பாக என்னால் பொறுப்பு கூற முடியாது இருக்கும் என்பதையும் இந்த உயர் சபைக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அது தவிர ஒரு ஒழுக்கமற்ற பண்பற்ற ஒரு நபர் இருபது வருடங்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருந்திருக்கிறார் என்பதையும், அதே நேரத்திலே இந்த நபர் தொடர்ந்து பாராளுமன்ற சிறப்புரிமை குழு அங்கத்தவராக இருக்க முடியாது என்பதையும் மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொண்டு, இவர் தொடர்பான இந்த விசாரணை முடியும் வரை சம்பந்தப்பட்ட நபரை பாராளுமன்ற சிறப்புரிமை மற்றும் ஒழுக்காற்று சபையிலிருந்து விலக்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தாங்கள் இந்த சம்பந்தப்பட்ட நபரை குழுவிலிருந்து அகற்ற தவறுவீர்களாக இருந்தால் இந்த நபரால் விசாரிக்கப்படும் ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை தொடர்பான விடயங்கள் பொதுமக்களால் கேள்விக்குட்படுத்தப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. கதாநாயகத்துமா.
சபாநாயகர் அவர்களே, சுதத்தவின் அஹ், கதைக்கு ஒரு பதிலை தாருங்கள். ஒரு வருடங்காலம் தாமதமாயிருந்திருக்கிறது. பிரதான.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பிரதமர் ஹரணி அமரசூரிய உடனடியாக பதவி விலக வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார்.
நாட்டின் கலாச்சாரத்தை மறந்து மேற்குலகின் தேவைக்கேற்ப என்பிபி அரசு தொடர்ந்தும் செயற்படுமானால் வெனிசுலாவில் நடந்ததே இலங்கையில் நடக்கக்கூடும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாட புத்தகத்தில் உள்ள விடயங்கள் தெரியவில்லை எனில் நாட்டு மக்கள் பற்றி இந்த அரசு எப்படி புரிந்து கொள்ளும்? கலாச்சாரம், ஆன்மீகம், பண்பாடு இன்றி நாடு ஏனோ தானோ என்று சில மேற்கு நாடுகளின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் பயணிப்பது ஆபத்தானது. ஏனெனில் நாடு ஒன்றுக்குள் நுழைந்து விமானத்தில் ஜனாதிபதியை கொண்டு சென்றது போன்றே எமது நாட்டில் நடக்கக்கூடும். நாட்டில் சட்டம் அனைவருக்கும் சமம் என்று கூறப்பட்டாலும் ஆளுங்கட்சியினருக்கு வேறுபட்ட விதத்தில் செயற்படும் நிலையே காணப்படுகின்றது. அதேவேளை பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும், கல்விக்கு ஏற்பட்டுள்ள சீரழிவு தொடர்பிலேயே அவர் பதவி விலக வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
கொத்மலை ஓயாவின் நீர் கடுமையாக மாசுபட்டு கருப்பாக பாய்ந்ததால் கொத்மலை ஓயாவை பயன்படுத்தும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதாக லிந்துல நகரவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
கொத்மலை ஓயாவின் நீர் சில நேரங்களில் கடுமையான துர்நாற்றத்துடன் பாய்கின்றது. நீரின் நிறம் மாறி வெள்ளை நுரை குமிழ்கள் தோன்றும். மேலும் கொத்மலை ஓயாவின் நீர் கடுமையான துர்நாற்றத்துடன் பாய்ந்து நிறம் மாறும் போது தண்ணீரை எந்த நோக்கத்திற்கும் பயன்படுத்த முடியாது என்று அவர்கள் தெரிவித்தனர். கொத்மலை ஓயாவின் இரண்டு முக்கிய நீர் ஆதாரங்கள் ஹார்டன் சமவெளியிலிருந்து பாய்கின்ற ஆக்ரா ஓயா மற்றும் அம்பேவல பகுதியிலிருந்து பாய்கின்ற அல்ஜினோயா ஆகும். மேலும் லிந்துல குடியிருப்பாளர்கள் அல்ஜினோயாவின் நீரில் பல்வேறு அசுத்தங்கள் கலப்பதால் கொத்மலை ஓயாவின் நீர் மாசுபடுவதாக கூறுகின்றார்கள். அல்ஜினோயா நீர் பெருமளவில் மாசுபட்டதாலும் அந்த நீர் கொத்மலை ஓயாவுடன் கலப்பதாலும் இந்நிலைமை ஏற்பட்டுள்ளதாக லிந்துலை மக்கள் தெரிவித்தனர். அல்ஜினோயாவின் நீர்நிலைகளில் மேற்கொள்ளப்படுகின்ற பல்வேறு மனித நடவடிக்கைகள் மற்றும் பெரிய அளவிலான நிறுவனங்களின் பல்வேறு கழிவுகள் இதற்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை டிட்வா சூறாவளியின் தாக்கம் காரணமாக கொத்மலை நீர்த்தேக்கத்தை அண்மித்த பகுதிகளில் பாரியளவில் சேறு மற்றும் மணல் மலை போல் குவிந்து கிடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் நுவரெலியா மாவட்டத்தில் காணப்பட்ட மோசமான காலநிலை தாக்கத்தினால் இந்நிலை இன்று மேலும் மோசமடைந்துள்ளது. இவ்வாறு நிரம்பியிருக்கின்ற மணலை அபிவிருத்தி பணிகளுக்கென்று பயன்படுத்த முடியும் என அந்த பகுதியில் உள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் மண் சரிவினால் ரம்பொடகம பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பெக்கோ இயந்திரம், இரண்டு லொரிகள், ஒரு வேன், மோட்டார் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. இதுவரையில் காணாமல் போன வாகனங்களின் சிறு பாகங்களை கூட கண்டுபிடிக்க முடியாத நிலையில் குறித்த வாகனங்கள் நீரில் அடித்துச் சென்று நீர்த்தேக்கத்திற்கு அடியில் புதைந்திருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் மலை போன்று குவிந்து கிடக்கும் மண் கலந்த மணலை அகற்றி காணாமல் போன வாகனங்களை கண்டுபிடித்து தருமாறு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நுவரெலியா கிரஹரி ஓயாவில் தரையிறங்க தயாராக இருந்த நீர் விமானம் ஒன்று ஏரிக்குள் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த விபத்து இன்று நண்பகல் இடம்பெற்றுள்ளது. விமானம் விபத்துக்கு உள்ளானதில் அதிலிருந்து இரண்டு விமானிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நுவரெலியாவிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகள் குழு ஒன்றை ஏற்றிச் செல்வதற்காக வந்தபோது விமானம் இவ்வாறு விபத்திற்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளையும் ஏரியில் படகு சவாரி செய்து கொண்டிருந்தவர்கள் மீட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரி மைதானத்தின் களஞ்சிய அறையினுள் வைக்கப்பட்டிருந்த மற்றின்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தன.
கடந்த திங்கட்கிழமை பல லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த கிரிக்கெட் விளையாடுகின்ற விரிப்புகள் மற்றின்கள் இனந்தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் காரைதீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. காரைதீவு விளையாட்டுக் கழகம், விவேகானந்தா விளையாட்டுக் கழகம், ஜொலிங்கிங்ஸ் விளையாட்டுக் கழகம் ஆகியவற்றுக்கு சொந்தமான கடினப்பந்து கிரிக்கெட் விளையாடுகின்ற விரிப்புகளே இவையாகும். இந்த சம்பவம் தொடர்பாக பாடசாலை அதிபர் உட்பட இந்த மூன்று கழகத்தின் தலைவர்களும் இணைந்து காரைதீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். இதன் அடிப்படையில் காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பவ இடத்திற்கு உடனடியாக வருகை தந்து பார்வையிட்டதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகளை தொடர உள்ளதாகவும் தெரிவித்திருந்தனர். இதில் சுமார் ஐந்து லட்சத்துக்கு மேலான சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். டிட்வா புயலினால் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக சேதமடைந்த மககிரிதம்ப பகுதி இலங்கை இராணுவத்தினரால் முழுமையாக புனரமைக்கப்பட்டுள்ளது.
புயலினால் பாதிக்கப்பட்ட ஹட்டன் சிவனொளி பாதமலை பாதையை இலங்கை இராணுவத்தினர் முழுமையாக திருத்தி அமைத்து சிவனொளி பாதமலை யாத்ரீகர்களுக்கு மீண்டும் திறந்து வைத்துள்ளனர். ஸ்ரீ பாதஸ்தனாதிபதி பெங்கமுவே ஸ்ரீ தம்மதின்ன நாயக்க தேரர் ராணுவ தளபதியிடம் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க யாத்ரீகர்கள் பாதுகாப்பாக பயணிக்கக்கூடிய வகையில் ராணுவ படையினர் இந்த பாதையை வழமைக்கு கொண்டு வந்துள்ளனர். அத்துடன் இந்த பாதையில் யாத்ரீகர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நவீன பாதுகாப்பு வேலியொன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளமையால் ஹட்டன் வீதியூடாக வருகின்ற பக்தர்கள் எந்தவிதமான தடங்களுமின்றி சிவனொளி பாதமலை யாத்திரையை மேற்கொள்ள முடியும் என்று சிவனொளி பாதமலைக்கு பொறுப்பான தொரபனே சுமணஜோதி தேரர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி நகர் மற்றும் பொதுச்சந்தையை சூழ பல்வேறு இடங்களில் தேசிய டெங்கு ஒழிப்பு விசேட வேலை திட்டம் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது.
டெங்கு அபாயம் பரவக்கூடிய பல்வேறு இடங்கள் அடையாளம் காணப்பட்டு அழிக்கப்பட்டதுடன் அவ்வாறு அடையாளம் காணப்பட்ட இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த விசேட செயற்திட்டம் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் களுவாஞ்சிக்குடி பொது சுகாதார பரிசோதகர் குழாம் மற்றும் களுவாஞ்சிக்குடி போலீசார் இணைந்து முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது களுவாஞ்சிக்குடி மீன் சந்தையில் சுகாதார சீர்கேடுகள் நிறைந்ததாக காணப்பட்ட மீன் வியாபாரிகளுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காலபோக நெற்செய்கை அறுவடை பணிகள் தற்போது உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாகியுள்ளது.
எனினும் எதிர்பார்த்த அளவிலான விளைச்சல் கிடைக்கவில்லை என்று விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த முறை காலப்போகத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமாகிய இரணைமடு குளம், ஏனைய சிறு குளங்கள் மற்றும் மாணவர் இல்லங்கள் உள்ளடங்களாக சுமார் எழுபதாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தற்போது மாவட்டத்தின் சில பகுதிகளில் நெல் விளைச்சல் முதிர்வடைந்துள்ள நிலையில் விவசாயிகள் அறுவடை பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அக்கராயன்குளம், பெரியகுளம் போன்ற பகுதிகளில் உள்ள வயல் நிலங்களில் இயந்திரங்கள் மற்றும் மனித வளவை பயன்படுத்தி அறுவடை இடம்பெறுவதை காண முடிகின்றது. காலநிலை மாற்றம் அல்லது ஏனைய காரணிகளால் இந்த முறை விளைச்சல் எதிர்பார்த்த மட்டத்தை எட்டவில்லை என்று விவசாயிகள் இதன்போது கவலை தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள். யாழ்ப்பாணம் இலக்கம் இருபத்தி மூன்று யாழ் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி அழகையா நிரஞ்சனி ரஞ்சி அவர்கள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இறைவதமடைந்தார்.
யாழ் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தட்சணாமூர்த்தி ரத்தினலோஜினி அவர்கள் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு கிண்ணையடியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிவகுமார் குணேஸ்வரி அவர்கள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை இறைபதமடைந்தார். வவுனியா எங்காரவூரை பிறப்பிடமாகவும் செங்கலடி புலவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி செல்வநாயகம் நல்லம்மா அவர்கள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை இறைவனடி சேர்ந்தார். மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.